சற்றுமுன் Vijay பரப்புரை வாகனம் விபத்து, திடீரென சுற்றுப்பயணத்தை ரத்து செய்ததால் பரபரப்பு. அதாவது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான களம் தற்போதே சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. அதன்படி தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay கடந்த வாரம் திருச்சியில் தனது தேர்தல் பரப்புரை தொடங்கினார். அதன் தொடர்ச்சியாக இன்று நாகை மற்றும் திருவாரூரில் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறார். காவல்துறையின் பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் முதலில் நாகை வரும் Vijay பிற்பகல் பன்னெண்டு இருபத்தி ஐந்து மணி முதல் ஒன்று முப்பத்தி ஐந்து வரை புத்தூர் ரவுண்டானா அருகே அண்ணா சிலை சந்திப்பு பகுதியில் பரப்புரை மேற்கொள்ள அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து சிக்கல் கேள்வேலூரில் நெடுஞ்சாலை வழியாக திருவாரூர் செல்லும் Vijay திருவாரூர் தெற்கு வீதியில் பிற்பகல் மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை பரப்புரை மேற்கொள்ள காவல்துறை அனுமதி அளித்துள்ளது. திருச்சியில் பேசும்போது மைக் சரியாக செயல்படாததால் Vijay என்ன பேசினார் என்றே கேட்கவில்லை என கூறப்பட்டது. தொடர்ந்து ஏராளமான தொண்டர்களுக்கு மத்தியில் அரியலூருக்கு பயணித்த Vijay திமுக நிறைவேற்றாத தேர்தல் வாக்குறுதிகளை பட்டியலிட்டார். அந்த மாவட்டத்தில் நீண்ட காலமாக நிலவும் பிரச்சனைகளையும் குறிப்பிட்டார். அதே நேரம் தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்யும் என்பது குறித்து விரிவான தகவல்கள் எதையும் வழங்கவில்லை. எனவே இன்றைய பேச்சிலும் திமுக மீதான குறைகளை மட்டுமே மீண்டும் சுட்டி காட்டுவாரா அல்லது தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்ய திட்டமிட்டுள்ளோம் என்பதையும் Vijay விளக்குவாரா, தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் அவர் பரப்புரை கிளப்புவாரா என தவெக தொண்டர்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் ஆர்வமுடன் எதிர்பார்க்கின்றனர். திருச்சிக்கு Vijay வந்த போதே அவரை காண குவிந்த தவெக தொண்டர்கள் உயரமான கட்டிடங்கள் மற்றும் சுவர்கள் மீது ஏறி நின்ற காட்சிகள் அதிர்ச்சியை ஏற்படுத்தின. கட்சி தலைமையின் அறிவுறுத்தலை மீறி தொண்டர்கள் நடந்து கொள்வதால் ஏதேனும் அசம்பாவிதம் நடைபெறுமோ என்ற அச்சமும் நிலவுகிறது. நாகை பயணத்தின் போதும் அதிகப்படியான தொண்டர்கள் குவியக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையடுத்து பாதுகாப்பு கருதி நாகை மாவட்டத்தில் தவெக தலைவர் Vijay பரப்புரை மேற்கொள்ள இருக்கும் நாகூர் புத்தூர் பகுதியில் Vijay செல்லும் போது மின் விநியோகம் இருக்காது என மின்துறை தெரிவித்துள்ளது. காவல்துறை விதித்துள்ள கட்டுப்பாடுகள்: Vijay யின் வாகனத்திற்கு பின்னால் ஐந்து வாகனங்களுக்கு மேல் எந்த வாகனமும் அனுமதிக்கப்பட மாட்டாது. பயண வழிப்பாதை மற்றும் பரப்புரை பகுதிகளில் பட்டாசு வெடிக்கக்கூடாது. பொது மற்றும் தனியார் சொத்துக்கள் சேதம் ஏற்பட்டால் பொறுப்பேற்க வேண்டும். சிலைகள் இருக்கும் இடங்களில் ஏறக்கூடாது. பிற கட்சிகளின் அலுவலகங்கள் இருப்பின் அந்த இடத்தில் தங்கள் கட்சியின் தன்னார்வலர்களை நியமித்து பிரச்சனைகள் ஏற்படாதவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும். மரங்கள் மற்றும் மின் கம்பங்கள் மீது ஏறக்கூடாது என காவல்துறை கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இந்த நிலையில்தான் இன்று பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக வந்து கொண்டிருந்த Vijay யின் பரப்புரை வாகனம் விபத்துக்குள்ளானதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. அநேகமாக Vijay பார்ப்பதற்காக ரசிகர்கள் குவிந்ததால் வாகனம் விபத்தானதா இல்லை என்றால் எதிர்க்கட்சிகளால் வாகனம் விபத்தானதா என்பது குறித்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவத்தால் விஜயின் சுற்றுப்பயணம் மொத்தமாக ரத்து செய்யப்படும் என்ற அதிர்ச்சி தகவலும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.